மடியமாவ ஏந்துவாளா. படப்புக்கு முன்னால மண்டி போட்டு வாயால அமுது உண்டா.
ஆமா
எட்டாவது நாளையில முரசு முழங்கிய மண்டபத்தில ஆயிரம் தூணிலையும் முப்பத்தி ரெண்டாவது தூணுக்கு முன்னாலே அண்ணா மடியை ஏந்தி நிப்பாளா.
அமையா ஆமா நிப்பாளா
பார்த்தாரே சிவபெருமான், நாம பிள்ளை வாரமோ கொடுக்கணுமே,
பெருமா கொடுக்கணுமே
தூண்டாத மணி விளக்க
மணி விளக்க
ஏ பகவானும் தூண்டுவாரான்.
தூண்டுவாளா.
யாரு கலையில பிள்ளை கொடுக்கலாம்?
கொடுக்கலாம்.
பிரம்மா கலையில பிள்ளை கொடுத்தா பிரம்மா வருத்தப்படுவான்.
ஆமா,
விஷ்ணு கலையில பிள்ளை கொடுத்தா விஷ்ணு வருத்தப்படுவான்.
வருத்தப்படுவானே, வேண்டாம்
எவன் பகை நமக்கு வேண்டாம் என்று சிவகலைய வரவழைத்து
வளைத்தையா வரவழைத்தையா
திருவிளக்கில் ஏவல் செய்தார்.
செய்தாயவள் செய்தா
சிவகலையும் பாயுதையா முத்து போலே மூன்று சுடர்
போயா பாயுதையா மூன்று தொட
முழு முழுன்னு விழுதையா.
விரோதையா
கூட்டி மவா பிடித்தால
பிடிக்கால
ஏ பிடித்தால பார்வதி கொண்டவன வருந்துவாளா.
கால கால
அப்ப மடிய மவா திறக்கும் போது
திறக்கும் போதே
நாலு வாசக்கார சுடல ஐயா, கையும் இல்ல காலும் இல்ல.
ஐயா ஆளும் இல்ல
ஏ சுடல ஐயா, ஏ முண்டம் போலே உருளையோ.
ஐயா
ஏ கோயங்கா
ஏ காலும் இல்ல
எப்ப வாயும் இல்ல வயிறும் இல்ல, ஏ முண்டம் போலே உருளுதையா.
வயரும் இல்ல உரேலையா
மூக்கும் இல்ல மொழியும் இல்ல.
முளையும் இல்ல
ஏ சுடல ஐயா, ஏ முண்டம் போலே உருளுதையோ.
ஐயா ஏ மொழியும் இல்ல
அப்போ வெள்ள ஊரணி கரையில
கரையதிலா
கொழுவிருக்கும் மாயாண்டி அவன் குழந்தையாக பிறக்கலைய.
மாயாண்டே பிறக்கலைய
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ சுடலைக்குத்தான் ஏ பொன்னான மணி குலவ.
ஒரு குலவ உடலுக்கு ஏ ஒரு குலவே
ஏ சாமி எழுதாரு. ஏ மாயாண்டி சுடல ஐயா, பிள்ளையாக பிறக்கலையே,
சுடலே ஐயா கலையா
குடிமுண்டமா உருளுவையா, உனக்கு வாயும் இல்ல வயிறும் இல்ல
ஒரு ஐயா வயிறுமில்லை வயிறுமில்லை
வயிறும் இல்ல, ஏ மலமுண்டமா உருளுவையோ,
ஏ வயிறுமில்லை
ஆப்பம் மகனமல்ல எடுப்பாளா ஈஸ்வரனே பகவானே, நான் பிள்ளை வாரம் கேட்டதற்கு இந்த பிடிமுண்டத்தை கொடுக்கலாமா?
எடுப்பாளா ஏ பகவானா கேட்டதற்கு கொடுக்கலாமா?
ஏ பார்வதி, நீ ஒழுக்கமா பிள்ளை கேட்டா ஒழுக்கமா பிறந்திருப்பான்.
ஓ ஆமா
நீ கபடத்தோட கேட்ட உனக்கு பிள்ளை கபடமா பிறந்திருக்கு.
ஆமா பிறந்திருக்கு.
இறைவா, இந்த பிள்ளைக்கு எப்படியாவது உருவகரணும்.
என்ன? ஆமா
பிரம்மதேவனை வரவழைத்தார்.
வரவழைத்தார்.
அந்த பிள்ளைக்கு உருவகரச் சொன்னார்.
சரி.
கை கால் கண் மூக்கு செவி வாய் வயிறு.
ஆமா.
அப்பம் பிரம்மதேவன் உருவகந்தார் உருவகந்தார்.
ஒரு வயந்தா ஒரு வயந்தா
ஏ பரமசிவன் உயிர் கொடுத்தார்.
ஏ ஒரு வயந்தா
ஓடியா அப்பம் கையா ஆட்டி காலாட்டி
காலாட்டே லாட்டே காலாட்டே
கையா ஆட்டி காலாட்டி சடையம்மா வாசலில கொழு இருக்கும், சின்னம்மா வளவுக்குள்ள கொழு இருக்கும்.
குலவிருக்கோ
ஏ செஞ்சுடல மாயாண்டி
குலவிருக்கோ மாயாண்டே
போடுங்கம்மா ஒரு குலவ
ஒரு குலவே
ஒரு குலவ
ஒரு குலவே
மாயாண்டி சுடலைக்குத்தான்.
ஏ ஒரு குலவே
ஆப்பம் பார்த்தாரே ஈஸ்வரனோ பேர் கொடுக்க வேணும் என்று மணிவிளக்கில் பிறந்ததால
ஆயேஸ்வரனா வேணுமென்று பிறந்ததால
மாயாண்டி ஒரு பெயரா சுடரொழுவில் பிறந்ததாலை
உரிமையரா பிறந்ததாலே
பிறந்ததாலை உனக்கு sadaiyamman சுடலை என்றோ.
பிறந்ததாலே ஏ பிறந்ததாலே
நீ முண்டம் போல உருண்டதால
உருண்டதால
முண்டசாமி என்று ஒரு பெயரா.
பார்வதி வந்தா இறைவா இந்த பிள்ளைய வளர்க்கறதுக்கு நான் ஒரு பிறவி பிறக்கணுமேன்னா கொஞ்சம் பொறு.
என்ன ஆமா. என்ன?
அப்ப சக்தியுடைய சொருவத்தை திருவிளக்கில் ஏவல் செய்தார்.
சரி. ஆமா.
அதுல வந்து ஒரு பெண் பிறந்தா.
என்ன என்ன
அம்மா திருவிளக்கில் பிறந்தவள் தான், ஏ பிறந்தவள் தான், ஏ தில்லைவன பேச்சி அம்மா.
பிறந்தவளா பிறந்தவளா
ஏ போடே,
ஏ பிறந்தவளோ
ஏ பேச்சு அம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு
ஏ நெட்ட பேச்சு
காட்டுவன பேச்சு அம்மா, மாய பேச்சு மணி பேச்சு, ஏ மணி பேச்சு நீ மங்கை வன பேச்சு அம்மா.
பேச்சு அம்மா ஏ மணி பேச்சு மணி பேச்சு ஏ மணி பேச்சு
அம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு கட்ட பேச்சு நெட்ட பே நீ காட்டுவான பேச்சு அம்மா.
தக தக தக
அம்மா காட்டுவான பேச்சு அம்மா. வீரப்பல்லு விரிசடையும் மஞ்சேன முகத்தலகி மங்கையான பேச்சு அம்மா. மையானம் போனையானா மாயாண்டி வருவானே, மாயாண்டி வருவானே, மாயாண்டிய வளர்க்கணுமே
ஏ மாயாண்டி வருவாரே, ஏ மாயாண்டி வருவாரே.
மாயாண்டிய. அப்போ மையான கொள்ளக்காரி மையான கொள்ளக்காரி மாதவன பேச்சு அம்மா மையானம் வருவாளா. பார்த்தாள பார்வதியால் மாயாண்டி சுடலையத்தான் தங்க தொட்டில் கட்டி தாலாட்ட போறா. என் மகன மாயான் கண்ணே உறங்குறங்கு. என் மாயாண்டி, ஏ சின்னம்மா வளவு சுடல,
ஓ
ஐயா ஐயா
என்ன என்ன
ஏ சடையம்மா வளவு சுடல, ஏ வெள்ள உரணி கரையில
ஏ சொல்லுல ஐயா ஏ சொல்லுல
ஆமா
ஏ கொழுவருக்கும் என் மாயாண்டி
ஏ ஐயா சொல்லுல
ஏ மாயாண்டி
என் கண்ணே உறங்குறங்கு கானகத்து மயிலுறங் பால் போல நிலவடிக்க பரமசிவம் பந்தடிக்க பரமசிவம் அடிக்கும் பந்த என் மகன மாயாண்டி நீ பகுந்தடிக்க வந்த கண்ணோ.
கும்பாந்து வந்ததனோ ஏ
அப்போ மாயாண்டி சுடலையத்தான் மாதா பார்வதியா தாலாட்டும் வேலையில ஆரீராரோ என் மாயாண்டி என் மாயாண்டி ஆரீராரோ நீ யாரோ நானா.
ஓ என்ன என்ன ஆரோ
எந்த பெத்தவளாவது இப்படி பிள்ளைய தாளாட்டுவாளா?
ஆ, நீ யாரோ நானாரோன்ட்டாளே.
தாயார் சொல்லு தலை மேல, மாதா சொல்லு மடி மேல, நம்ம பிள்ளைய மாயாண்டி இப்படி தாளாட்டிட்டோமே.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, இப்படி சொல்லி அடிட்டோமே.
அப்போ பிள்ளையோட ஆசையால நான் புருஷனை மறந்து போனேன், மகனுடைய ஆசையால மன்னவனை மறந்து போனேன். பகவான்கிட்ட வந்து பார்வதியா முறையிட்டா, என் பிள்ளை மாயாண்டி ஆறீ ராராரோ நீ யாரோ நானாரோன்னு சொல்லிட்டமே.
ஆமா ஆமையா
பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்கா.
சரி.
அன்னைய பார்க்க வெள்ளிக்கிழமை மணி என்ன இருக்கும்?
அம்மா என்ன என்ன
ஏ சாம நாடு சாமம் போலை சதிசாம வேலையில நஞ்சி போட்டா நஞ்ச இருக்கும், நடுச்சாம வேலையில கொடி போட்டா கொடிய இருக்கும், கொடிய சுவாம வேலையில மாயாண்டி சுடலைக்குத்தான் ஆனா குட்டி ஐயம்மாவா எட்டு மாத்த சூழி எல்லோ பாப்பாம்பெத்த பாப்பாத்தி மாண்டு மடிந்தாளே மரணலோகம் சேர்ந்தாளே செத்து மடிந்தாளே சிவலோகம் சேர்ந்தாளே செல்லம்மாவா பாப்பாத்தி மாயாண்டி சுடலைக்குத்தான் இறந்து போன பாப்பாத்திய கழுவி குளிப்பாட்டி மையானக்கரையில சந்தன கட்டையில பாப்பாத்திய தூக்கி எருவடிக்கு பிரேதம் வைத்து ஈரமண்ண மேல பூசி அக்கினிய மூட்டி விட்டாங்க.
ஆமா சரி. பூசி அம்மா என்ன என்ன எரியுது.
அக்கினிய மூட்டி விட்டு அனலு பத்தி எரியுது. ஏம காலம் தூதன் மூணு பேரும் மண்டி போட்டு ஊதுதான்.
ஆமா ஆமையா சரி.
பிணம் வெந்துகிட்டு இருக்கு. பார்த்தா பேச்சியம்மா, நம்ம மையான பேச்சியம்மா சுடுகாட்டு கொள்ளக்கார் மாயாண்டிய அழைக்கணுமே, மாயாண்டிய வளர்க்கணுமே.
என்ன என்ன அரே
பேச்சியம்மா பார்த்தா சுடலைய வளர்க்க வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்புன்னு பகவான் சொன்னாரே, அப்ப பிள்ளைய நம்ம மையானம் கூப்பிடணுமே.
என்ன என்ன அம்மா சரி.
பேச்சு கூப்பிட்டா, என் மாயாண்டி, ஏ வெள்ள உரணிக்கரை சுடல, அப்பா பிள்ளையா இருந்த யானா பிணத்தை உண்ண முடியாது, தாய்ப்பாலு குடித்த யானா தன்வயறு நிறையாது, மாதாவாலு குடித்த யானா மகவயிறு நிறையாது.
என்ன ஓ என்ன என்ன
என் மாயாண்டி, நீ மையானம் வந்தன்னா உன்னை மலை போல வளர்த்துருவண்டா.
ஓ ஆமாடா.
பேச்சியம்மா வெள்ள உரணி கரையில இருந்து எங்க ஐயா சுடலைய கூப்பிட்டா.
என்ன என்ன எப்படி கூப்பிடுவா?
எப்படி கூப்பிட்டா? தில்லைவன கிளமதியில ஏ சுடல ஐயா,
ஏ சுடல ஐயோ,
ஏ தில்லைவன கிளமதியில ஏ சுடல ஐயா,
ஏ சுடல ஐயோ,
ஓடியா சுடல கண்ணு,
ஓடியா சுடல கண்ணு,
நீ செத்தவனாந்திங்கலாமே போ சுடல.
அம்மே போ சுடல ஐயா, சுடல ஐயோ,
ஏ மாயாண்டியா, ஏ மையான களமதியில ஏ சுடல ராசா,
சுடல ராசா.
ஏ மாயாண்டி, உனக்கு எதுக்குப்பா தாமதம் ஞாபகம் ஆகுதப்பா?
ஓ யாராவது அப்பா போடுங்க போடுங்க.
ஏம்மா கொலையை போடுங்கம்மா நீங்க. ஏ மையான களமதியில ஏ சுடல ராசா,
ராசா சுடல ராசா,
ஓடியா சுடல கண்ணு, நீ மாண்டவனாங்குள்ள போட போ சுடல ஐயா.
ஆய சுடல கண்ணு,
ஏ ஓடியா
சித்தாபினா திங்கலாமே போதையா
அப்பா சுடுகாட்டு களமதியில ஏ சுடல ராசா,
சுடல ராசா,
சுடுகாட்டு களமதியில ஏ சுடல ராசா,
சுடல ராசா
ஓடியா சுடல கண்ணு, நீ சுட்டவனாந்திங்கலாமே போ சுடல ஐயா.
சுடல கல்லு
ஒடியா சுடல கண்ணு,
சித்தாபினா திங்கலாமே போது சித்தாபினா திங்கலாமே போதையா
என் மாயண்டி அப்பா இடுகாட்டு களமதியில ஏ சுடல ராசா, ஊரணிக்கரம் ஐயானோ ஏ சுடல அப்பா,
சுடல ராசா சுடல அப்போ
ஊரணிக்கரம் ஐயானோ ஏ சுடல அப்பா,
சுடல அப்பா.
ஓடியா சுடல கண்ணு, ஏ உனக்கு ஏத்த ஆலமரம் போ சுடல ஐயோ.
ஐயா ஓடியா,
ஏ போடு, ஏ போடு,
ஆ ஓடியா சுடல கண்ணு,
ஏ மாயாண்டியா, உனக்கு கிணத்தாங்கரம் ஐயானோ ஏ சுடல ராசா, உனக்கு கிணத்தாங்கரம் ஐயானோ ஏ சுடல ராசா, ஓடியா சுடல ஐயா, உனக்கு கெண்டி தூக்கும் ஐயானோ போ சுடல ஐயோ.
சுடல ராசா, சுடல ராசா, ஓடியா சுடல ஐயோ, சுடல ஐயோ,
உனக்கு குளத்தாங்கரம் ஐயானோ ஏ சுடல ராசா. ஏ மாயாண்டி, ஏ சடையம்மா வாசல் சுடல, உனக்கு நேரம் ஆகுதப்பா.
என்ன என்ன ஆமா போ
உனக்கு எட்டு மாத்த சூழியோட ஏ சுடல ராசா, ஓடியா சுடல கண்ணு, நீ இறந்த பணங்குள்ள போட போ சுடல ஐயோ.
ஐயா
உனக்கு கொண்டையில தீப்பிடித்து ஏ சுடல ராசா, கொண்டையில தீப்பிடித்து ஏ சுடல ராசா, ஓடியா சுடல கண்ணு, உன் கூட்டத்துக்கேத்த சுடுகாடு போ சுடல ஐயோ.
ஐயா சுடல கண்ணு
அங்கமெல்லாம் தீப்பிடித்து ஏ சுடல ராசா, அங்கமெல்லாம் தீப்பிடித்து ஏ சுடல ராசா, ஓடியா சுடல கண்ணு, உனக்கு அனலு பத்தி எரியுதால போ சுடல ஐயோ.
சுடல ராஜா சுடல ராஜா ஓடிய சுடல கண்ணு ஐயா சுடல ஐயோ
நீ மையானோ வந்தையானா
வந்து
நாலு வாசக்கார சுடல ஐயா, சடையம்மா வாசலில கொழு இருக்கும், சின்னம்மா வளவுக்குள்ள கொழு இருக்கும், ஏ செல்ல பிள்ளையான சுடல ஐயா, பிள்ளையாக இருந்தையானா பிணத்தை உண்ண முடியாது, மதலையாக நீ இருந்தையானா மாண்ட பிணத்தை ந முடியாது.
சுடல ஐயா இருக்கும் இருக்கும் சுடல ஐயா
நீ மையானோ வந்தையானா, நீ மையானோ வந்தையானா ஏ சுடல ஐயா, உன்னை மழை போல வளர்த்துடுவேன்.
வந்து யானா வந்து யானா சுடல ஐயா ஏ வந்து யானா
ஏ ஆண்டி, நீ சுடுகாடு வந்தையானா உன்னை சில போல நான் வளர்த்துடுவேன்.
வந்து யானா வளர்த்திடுவேன்
மாயாண்டிய சுடல ஐயா, அம்மா பாலு குடித்தையானா உனக்கு அறவயிரும் நிறையாத போ.
சுடல ஐயா குடுத்தையானா நிறையாதே நிறையாதே
மதவாளு குடித்தையானா மகவயிறு நிறையாது. நீ மையானோ வந்தையானா ஏ சுடல ஐயா, நீ மலை போல வளர்ந்துடலாம்.
வந்து யானா சுடல ஐயா வந்து யானா
ஓடியா அப்பா. அப்பம் பார்த்தானே சுடல ஐயா, பிள்ளையாக இருந்தமானா பிணத்தை உண்ண முடியாது.
ஐயா இருந்தமானா முடியாது.
என் மாயாண்டி, மதலையா இருந்தா உன்னால மாண்ட பிணத்தை உண்ண முடியுமா?
ஓ முடியாது முடியாது.
என் மாயாண்டி பார்த்தான், துள்ளி குதித்தான் சுடல.
என்ன? ஆமா
அப்போ வானத்துக்கும் பூமிக்கும் தான் பூமிக்கும் தான் வளர்ந்தானே சுடல ஐயோ.
பூமிக்குந்தா பூமிக்குந்தா ஐயா ஏ பூமிக்குந்தா
அப்போ துள்ளி குதித்தானே சுடல ஐயா, வானத்துக்கும் பூமிக்கும் தான் வளர்ந்தானே மாயாண்டி.
சுடல ஐயா பூமிக்குந்தா ஏ மாயாண்டே
உனக்கும் முறுக்கும் மீசையது துடிக்கிறதோ ஏ சுடல ஐயா, உனக்கும் முண்ட கண்ண உருட்டுறதோ.
ஆ துடைக்கிறதோ சுடல ஐயோ உருட்டுறதோ ஏ துடிக்கிறதோ
உனக்கான பந்தம் ஒரு கையில
உலகையில
அடங்காத சுடல ஐயா, முறுக்கும் மீச முண்ட கண்ணா
சுடல ஐயா ஓ கண்ணா
சின்னம்மா வளவுக்குள்ள கொழுவு இருக்கும். ஏ செஞ்சுடல மாயாண்டி, வலதுபுற மீசையது வல்லையம்போ துடிக்குதப்பா.
இருக்கும் மாயாண்டே ஆமா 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 ஆமோ ஆமா ஆமா ஆமா
இடதுபுற மீசையது ஈட்டி போல துடிக்குதப்பா. உனக்கு உச்சியில குள்ளாவா ஏ சுடல ஐயா, உனக்கு உல்லாச
கொல்லாவா சுடலையா ஓ கல்லடையா ஓ குல்லாவோ அப்படியே
உனக்கு தலையில் ஒரு குள்ளாவா, உனக்கு தாமரப்பு மணியழகா ஆன பந்தம் எரிகிறதோ
ஏ குல்லாவா ஏ மணியழகோ ஆ எரிகிறதோ
அடங்காத சுடல ஐயா, புகையோட புகையாக
சுடலையா புகையாக
மாயாண்டி
மாயாண்டே
போய் புகுந்தான் மூட்டத்தில.
ஐயா ஏ புகையாக.